Chennai மாநகர ஆணையாளராக இருக்கக்கூடிய திரு அருண் IPS மற்றும் சிபிசிஐடியில் டிஐஜியாக இருக்கக்கூடிய திரு வருண்குமார் IPS ஆகிய இருவரும் ஒரு கூலிப்படையை நியமித்து என்னை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர் என்று எனக்கு தகவல் கிடைத்தது. எனக்கு தொடர்ந்து உயிருக்கு ஆபத்து இருந்து வந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். இருந்தாலும் அதிகாரிகள் கொலை செய்யும் அளவுக்கு துணிய மாட்டார்கள் என்று நான் நினைத்திருந்தேன். கடந்த ஆண்டு மே மாதம் 2024 நான் கைது செய்யப்பட்டு கோவை சிறையில் அடைக்கப்பட்ட போது சிறை உள்ளேயே என் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டு என்னுடைய வலது கையில் 3 இடங்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டது என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இது ஒரு ஜுடிஷியல் கஸ்டடியில போகும்போது சிறைக்குள்ள இந்த மாதிரி தாக்குதல் நடக்குதுன்னா இந்த அதிகாரிகள் எந்த எல்லைக்கு செல்வார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அதற்கு பிறகு திருச்சியில் திரு வருண்குமார் அவர்கள் எஸ்பியாக இருக்கும்போது நான் கஸ்டடி எடுக்கப்பட்ட போது அங்கே எனக்கு உணவில் விஷம் வைப்பதற்கான முயற்சிகள் நடந்தது. ஆளுநர் அளவில் தலையிட்டதனால் அது நடைபெறவில்லை. சிறையில் என் மீது தாக்கப்பட்ட போது கூட நான் உயிர் போகும் என்று நினைக்கவில்லை. அதற்கு பிறகு என் வீட்டில் சாக்கடையும் மலமும் அள்ளி ஊற்றப்பட்டது போது கூட எனக்கு உயிருக்கு ஆபத்து என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் இப்போது எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல், இந்த முறை தேர்தலுக்கு முன்பாக என்னை கொலை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த இரண்டு அதிகாரிகள் போட்ட திட்டம் என்பது தெரிய வந்ததனால் இனியும் தாமதிக்க கூடாது என்பதனால் காவல்துறை தலைமை இயக்குநர் அவர்களை சந்தித்து நான் இன்று மனு அளித்திருக்கிறேன். ரெண்டே அதிகாரிகள், மற்ற போலீஸ் அதிகாரிகள் கிடையாது. சென்னை மாநகர ஆணையர் திரு வருண் மற்றும் சிபிசிஐடி டிஐஜி திரு வருண்குமார் ஆகிய ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய திட்டம் தான் இது என்று எனக்கு தகவல் வந்திருக்கிறது. நான் குறிப்பிட்ட இந்த இரண்டு அதிகாரிகளும், ஒரு அதிகாரி IPS அதிகாரி எப்படி கொலை செய்வார் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த இரு அதிகாரிகளும் கொலை செய்வதற்கு தயங்கும் அதிகாரிகள் கிடையாது என்பது நீங்கள் இவர்களது கடந்த கால செயல்பாடுகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். திரு வருண்குமார் அவர்கள் திருச்சியில் எஸ்பியாக இருந்தபோது புதுக்கோட்டையில் திரு துரை என்ற ரவுடியை என்கவுண்டர் என்ற பெயரில் கொலை செய்தார் என்பது நீங்கள் ஊடகங்களில் படித்திருப்பீர்கள். திரு அருண் அவர்கள் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக இருந்தபோது ரெட் ஹில்ஸ் பகுதியிலேயே முத்து சரவணன், சண்டே சதீஷ், அஜித் குமார் ஆகியோரை போலி என்கவுண்டர் என்ற முறையில் கொலை செய்தார். அதற்கு பிறகு அவர் சென்னை ஆணையராக ஆன பிறகு திருவேங்கடம், காக்காத்தோப்பு பாலாஜி, சீசிங் ராஜா ஆகியோரை கொலை செய்தார். நான் குறிப்பிட்ட இந்த அத்தனை போலி என்கவுண்டர் என்ற கொலைகளிலும் பணம் பரிவர்த்தனை அடங்கியிருக்கிறது என்பதுதான் இதில் அதிர்ச்சிக்குரிய தகவல்.